அலாமி வரமத்துள்ளா பிரகாசு கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அடியார்கள்ல இஸ்லாமிய மார்க்கத்தில் முஸ்லிம்களாக வாழ்கிற நாம் மறுமையை இலக்காக கொண்டும் லட்சியமாக கொண்டும் இந்த உலகத்தில் நாம் விதைக்கிற ஒவ்வொரு விதைக்கான அறுவடை களமாக மறுமை நாளை எதிர்பார்த்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் மறுமையில் ஒரு மனிதன் வெற்றி பெற வேண்டுமானால் இறைவன் அந்த மனிதரை தனது அருளால் திருப்தியால் கொள்வது அவசியமாக இருக்கிறது அல்லாஹுவின் அருளை பெறாதவர் நிச்சயமாக வெற்றி பெற முடியாது திருமறை குரானில் அல்லாஹு அழுத்தந்திருத்தமான வாசகத்திலே பதிவு செய்கிற பொழுது ஒருதுவானும் ரிதுவானும் மினல்லாகி அக்பர் அல்லாஹுவின் திருப்தியை தேடுவதுதான் பெறுவதுதான் உங்களுக்கு மிக பெரியது அக்பர் அல்லாஹு அக்பர் என்கிறோம் அல்லவா அந்த வார்த்தையை அல்லாஹு பயன்படுத்துகிறான் சொல்லிவிட்டு அல்லாஹு சொல்லுகிறான் அலீம் இதுதான் உங்களுக்கு பிரம்மாண்டமான வெற்றியை பெற்றுத்தரும் என்று அல்லாஹு புகழாரம் சூட்டுகிறான் வேறொரு அத்தியாயத்தில் அல்லாஹ் பேசுகிறான் அந்நாளில் சிலரின் முகங்கள் பிரகாசமாக இருக்கும் அந்த பிரகாசத்திற்கான காரணம் என்னவென்று சொன்னால் உலகத்திலே வாழ்கிற பொழுது இறை திருப்தியை தேடியவர்களாக அவர்கள் தங்கள் வாழ்க்கை பயணத்தை அமைத்தார்கள் ஃபி ஜன்னத்தின் ஆலியா ஸ்வர்கத்தின் உயர்ந்த அந்தஸ்திலே அவர்கள் இருப்பார்கள் என்று அல்லாஹ் ஆணித்தனமாக பதிய வைக்கிறான் முஸ்லிம்களாக வாழ்கிற நாம் இறைவனின் திருப்தியை பெற்றுத்தருகிற இறைவனின் திருப்திக்கு உரிய காரியங்களை நிச்சயமாக நாம் செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம் அல்லாஹுவின் தூதர் அவர்களிடத்தில் நபி தோழர்கள் ஒரு சமயம் ஒரு அற்புதமான ஒரு சம்பவ நிகழ்வின் மூலம் ஒரு பாடம் ஒன்றை நடத்தினார்கள் சூரா யூனுஸ் பத்தாவது அத்தியாயம் இருபத்தி ஆறாவது வசனம் அந்த வசனத்தை அல்லாஹுவின் தூதர் அவர்கள் ஓதி காட்டுகிறார்கள் அல் நன்மை செய்கிறார்களோ நல்ல காரியங்களில் ஈடுபடுகிறார்களோ அல்லாஹ் அவர்களின் நன்மைக்கான கூலியை வழங்குவான் சொல்லிவிட்டு அல்லாவுடைய அதை விட அதிகமானது அல்லாஹ் வழங்குவான் சொல்லிவிட்டு அல்லாஹுடைய தூதர் வாசித்து காட்டுகிறார்கள் அவர்களின் முகத்தை கதருன் வலா தில்லா எந்த இழிவும் எந்த கேவலமும் எந்த அவமானமும் சூழ வாய்ப்பில்லை உலாயிகா சஹாபுல் ஜன்னா ஹும்ஃபிகா காலிதோன் அவர்கள் சொர்கவாசிகள் அந்த சொர்க்கத்தில் நிரந்தரமாக இருப்பார்கள் என்று அல்லாஹுவின் தூதரவர்கள் இந்த வசனத்தை ஓதி காட்டுகிறார்கள் இப்பொழுது நபி தோழர்களின் சபையிலிருந்து கேள்வி கனைகள் எழ ஆரம்பிக்கிறது நபி தோழர்களில் சிலர் கேட்கிறார்கள் அல்லாஹுவின் தூதரே நன்மை செய்தவருக்கு அல் ஹுசனா அல்லாஹு நன்மையை வழங்குவான் கூலியை வழங்குவான் அது சரி தொழுகிறோம் தொழுகைக்கான கூலி கிடைக்கும் நோன்பு உடைக்கிறோம் தர்மம் செய்கிறோம் ஹஜ்ஜுக்கு செல்கிறோம் நன்மையான காரியங்கள் என்று எவற்றை எல்லாம் செய்கிறோமோ அவற்றுக்கெல்லாம் அல்லாஹு கூலியை தருவான் அது ஓகே சரிதான் இன்னும் அதை விட அதிகமானதை தருவதாக அல்லாஹு குறிப்பிடுகிறானே ஜியாதா என்றால் என்ன கூலியை விட அதிகமானது என்ன இருக்கிறது அல்லாஹ் தருகிறான் தொழிலாளிகளுக்கு நோன்பு பிடித்தவர்களுக்கு ஜகாத்து கொடுத்தவர்களுக்கு தர்மம் கொடுத்தவர்களுக்கு சொர்க்கத்தை கூலியாக தந்ததற்கு பிறகு அதை விட அதிகமானதை தருவோம் உங்கள் முகங்கள் பிரகாசமாக இருக்கும் இழிவு ஏற்படாது அவமானம் சூழாது என்று அல்லாஹு சொல்லுகிறானே அதிகமானது என்றால் என்ன கேள்விக்கு அல்லாஹுவின் தூதரவர்கள் பதிலளிக்கிறார்கள் எப்படிவிட பதில் என்று பாருங்கள் அல்லாஹுவின் தூதரவர்களிடத்தில் அந்த சபையிலேயே இன்னொருவர் கேட்கிறார் யார நரா அல்லா யோமல் கியாமா எங்கள் இறைவனை பார்ப்பதற்கான ஒரு பாக்கியம் கிடைக்குமா அடுத்த கேள்வி எழுகிறது இப்ப அல்லாவுடைய தூதர் எழுந்த கேள்விகள் அத்துணைக்கும் பதிலளிக்கும் முற்படுகிறார்கள் நிச்சயம் பார்க்கலாம் மேகம் மறைக்காத சூரியனை பார்ப்பதில் உங்களுக்கு சிரமம் இருக்கிறதா எந்த சிரமமும் இல்லைதானே கமர் லைலத்தில் பதர் இரவு நேரத்தில் பிரகாசமாக இருக்கிற சந்திரனை பார்ப்பதில் உங்களுக்கு சிரமம் இருக்கிறதா எந்த சிரமமும் இல்லைதானே இதே போன்று உங்கள் இறைவனை காண்பீர்கள் ஜியாதான என்ன எல்லாத்துக்கான பதில் தான் இது இப்ப அல்லாவுடைய தூதர் கொண்டே வருகிறார்கள் நாளை மறுமையில் அல்லாஹு மீன் கூட்டம் கூட்டமாக நிற்கிற மக்களை எல்லாம் ஒரு வானவரை வைத்து ஒரு சிறப்பு அழைப்பு ஒன்றை அழைப்பான் அழைப்பு யார் யார் உலகத்தில் வாழுகிற பொழுது யாரை வணங்கி கொண்டிருந்தீர்களோ எதை வணங்கிக் கொண்டிருந்தீர்களோ அவர்களுக்கு பின்னால் நீங்கள் செல்லலாம் என்று அல்லாஹு அறிவிக்க சொல்லுவான் உடனே மண்கானு ஷம்ஸ் சூரியனை வணங்கியவர்கள் சூரியனுக்கு பின்னால் செல்வார்கள் ஒரு கட்டத்தில் அந்த சூரியனின் முடிவு நரகத்தினுடைய எல்லையாக இருக்கும் நரகத்திலே வீழ்வார்கள் மண்கான சந்திரனை வணங்கியவர்கள் சந்திரனுக்கு பின்னால் செல்வார்கள் முடிவு நரகமாக இருக்கும் அல்லாவுடைய தூதர் சொன்னார்கள் மண்கானை அபுது கைரல்லாஹி அல்லாஹ் அல்லாத சிலைகளை அம்புகளை இவர்களாக செதுக்கிய உருவாக்கிய பொருட்களை வணங்கியவர்கள் அதற்கு பின்னால் செல்வார்கள் முடிவு நரகமாக இருக்கும் இப்படி ஒவ்வொருவரும் உலகத்தில் வாழ்ந்த கூட்டத்தார்கள் யார் யாரை வணங்கிக் கொண்டிருந்தார்களோ எந்த பொருளை வணங்கினார்களோ அது ஒரு தோற்றமாக பிம்பமாக காட்டப்படும் அப்படியே செல்வார்கள் நரகத்தின் ஆழத்திலே விழுவார்கள் பிறகு யூத கூட்டம் வந்து நிற்கும் அல்லாஹ் கேட்பான் நீங்கள் யாரை வணங்கினீர்கள் மண் குண்டும் தாபுதூன் அப்பொழுது அந்த யூதர்கள் சொல்வார்கள் ஆம் உசைர் அல்லாஹ்வுடைய மகனாக இருக்கிற உசைரை நாங்கள் வணங்கினோம் அந்த இடத்திலேயே மறுப்பு கொடுக்கப்படும் ஃபயுகாலுலஹும் கதத்தும் நீங்கள் பொய் உரைக்கிறீர்கள் மத்தஹதல்லாஹ மின் சாஹிபிஹி வலா வலது அல்லாஹ்வுக்கு எந்த மனைவியும் இல்லை பிள்ளைகளும் இல்லை என்று சொன்னதற்கு பிறகு உசை அல்லாஹுவின் மகனாக வருவார் பொய் சுலகராயா உனக்கு இப்பொழுது என்ன வேண்டும் என்று கேட்கப்படும் அந்த யூத கூட்டத்திடத்தில் எங்களுக்கு தாகம் எடுக்கிறது தண்ணீர் வேண்டும் என்பார்கள் அதோ தெரிகிறது பார் தண்ணீர் காணல் நீரை சுட்டிக்காட்டப்படும் காணல் நீர் அருகிலே செல்வார்கள் தண்ணீர் மறைந்து போகும் அந்த காணல் நீர் தெரிந்த இடத்தில் கொந்தளிக்கிற நரகத்தில் முகம் குப்பர விழுவார்கள் வருவார்கள் அவர்களிடத்திலே கேட்கப்படும் நீங்கள் யாரை வணங்கினீர்கள் ஈசா இபினுல்லா அல்லாஹுவின் மகன் ஈசாவை வணங்கினோம் அதே பதில் கதப்தும் பொய்ரை கராய் மத்தகத சாகிபிகி உலதி அல்லாவுக்கு எந்த மனைவியும் இல்லை பிள்ளைகளும் இல்லை என்று சொன்னதற்கு பிறகு ஈசா எப்படி மகனாவார் என்ன வேண்டும் தாகம் எடுக்கிறது தண்ணீர் வேண்டும் என்பார்கள் காணல் நீர் தெரியும் அந்த இடத்திலே வீழ்வார்கள் இப்பொழுது எல்லா கூட்டத்தையும் அல்லா கிளியர் பண்றானே மூன்றே மூன்று நபர்கள் எஞ்சி இருப்பார்கள் யாரவர்கள் அல்லாகுவை மட்டும் வணங்கிய நல்லவர்கள் அல்லாகுவை மட்டும் வணங்கிய பாவம் செய்தவர்கள் பாவிகள் பாவமும் பாவ செஞ்சிருப்பணங்கிருப்பாங்க இவர்கள் மிச்சம் இருப்பார்கள் மூன்றாவதாக நயவஞ்சக கூட்டம் மீதம் இருக்கும் எல்லா ரூட்டையும் இந்த மூன்று கூட்டத்தார்களை தவிர உலகத்தில் எவனெல்லாம் வாழ்ந்தானோ யாரை வணங்கினானோ அத்துணை நபர்களும் நரக நெருப்பிற்கு இரையாகிறார்கள் இப்பொழுது அல்லாஹ் வருகிறான் ஒரு திரை மறைவிற்கு நடுவிலே அந்த மூன்று கூட்டத்தார் இடத்திலே கேட்கிறான் நீங்கள் யாருக்காக காத்திருக்கிறீர்கள் ஒரே இறைவனுக்காக நாங்கள் காத்திருக்கிறோம் என்பார்கள் ஏன் அவங்க பின்னாடி போகலையா அப்பொழுது அந்த மூன்று கூட்டத்தார்களும் பதில் சொல்வார்கள் உலகத்தில் எவ்வளவோ தேவைகள் இருக்கிற பொழுது எவ்வளவோ இணங்கி போகிற சூழல் ஏற்பட்ட பொழுது அப்பொழுதே இவர்கள் பின்னால் நாங்கள் போகவில்லை இறைவா இப்ப எப்படி ஆள்லா போவோம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்தா உலகத்துல ஜம்முன்னு வாழ்ந்து இருக்கலாம் இவன் கூட அப்பவே நாங்க எந்த சமாளிக்கிற எந்த வேலையிலும் ஈடுபடவில்லையே இப்பொழுது அல்லாஹு கேட்பான் உங்கள் இறைவனை பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும் அதற்கு முன்பாக அவனை அறிவதற்கு ஏதேனும் அடையாளம் வைத்திருக்கிறீர்களா அப்பொழுது மூன்று கூட்டத்தார்களும் சொல்லுவார்கள் ஆமாம் இருக்கிறது என்ன எங்கள் இறைவன் திறந்து காட்டினால் நாங்கள் அவன் கெண்டை காலிலே சஜிதா செய்வோம் வேறு யாருக்காகவும் எங்கள் முதுகு பணியாது என்று சொல்வார்கள் இப்பொழுது அல்லாஹ் உரைதான் நிகழ்த்துகிறான் கெண்டை காலை திறந்து காட்டுகிறான் திருமறை குரானில் சூரா கலமில் அல்லாஹ் எடுத்து காட்டுகிற வசனத்திலே யௌம யுக்ஷஃ அன்சாக் வ யதுஊன இல சுஜூது ஃபலாயஸ்தீஊன் இறைவنين கெண்டை கால்கள் திறக்கப்படுகிற பொழுது சிலர் சஜதா செய்வார்கள் சிலர் சஜதா செய்ய முற்படுவார்கள் ஆனால் அவர்களால் சஜதா செய்ய இயலாது எப்படி எல்லாம் ஃபில்டர் பண்றானோ பாருங்க மூணு கூட்டம் நல்லவர்கள் பாவம் செய்த பாவிகள் முனாபிகுகள் இப்பொழுது நல்லவர்களும் பாவம் செய்த பாவிகளும் நயவஞ்சகர்கள் உலகத்திலே நடித்தவன் அவனுடைய முதுகு மாட்டின் போன்ற ஆகிவிடுமாம் வளையாது சஜிதா செய்ய முற்படுவான் அவனால் சஜிதா செய்ய இயலாது இப்பொழுது அவனையும் அல்லாஹு கழித்து நரகத்திலே தூக்கி வீசுகிறான் அல்லாவுடைய தூதர் சொன்னாங்க உலக ஆதாயத்திற்காக பெருமைக்காக ஆரோக்கியத்தோடு இருந்த சூழலில் எவன் சஜதா செய்யவில்லையோ உடல் ஆரோக்கியமாக இருக்கிற பொழுது எவன் தொழவில்லையோ அல்லாஹிற்கு பணியவில்லையோ அவனால் அந்த நேரத்தில் சஜதா செய்ய முடியாது யார் நடித்தார்களோ யாரு மக்களுக்கு மத்தியில் வேடம் போட்டார்களோ உலக ஆதாயத்திற்காக நயவஞ்சக தனம் கொண்டார்களோ அவர்களாலும் சஜதா செய்ய இயலாது அல்லாஹுவிற்காக யார் சஜதா செய்தார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் சஜதா செய்ய இயலும் என்று அல்லாவுடைய தூதர் சொன்னார்கள் அடுத்து மூணு இப்பொழுது நரகத்திற்கு மேல் கடந்து பார்ப்பதற்கு பிரவேசிப்பதற்கு நுழைவதற்கு முன்னால் நரகத்திற்கு மேல் அல்லாஹ் ஒரு ஜிசர் ஒரு பாலம் ஒன்றை அமைக்கிறான் இந்த பாலத்தை கடந்துதான் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் இந்த பாலம் எப்படிப்பட்டது தெரியுமா இந்த பாலத்தினுடைய கூர்மையை அல்லாஹ்வை தவிர யாரும் அறிய மாட்டார் இந்த பாலத்தினுடைய நீளத்தை அல்லாஹ்வை தவிர யாரும் அறிய மாட்டார் இந்த பாலம் இயற்கையாகவே அல்லாஹ்வால் வழிக்கு விழுகிற வகையில் போடப்பட்டிருக்கிற பாலம் அல்லாஹ்வுடைய தூதர் கூடுதலாக சொன்னார்கள் இந்த இருபுறமும் குடுவைகளால் ஆன கூம்பு வடிவில் இரும்பு கொக்கிகள் மாற்றப்பட்டிருக்கும் சொல்லிவிட்டு சொன்னார்கள் இந்த இரும்பு கொக்கிகளின் அந்த அல்லாகுவை தவிர யாரும் அறிய மாட்டார் அடுத்து சொன்னார்கள் இந்த பாலத்தினுடைய வளப்புறமும் இடப்புறமும் அமானிதமும் உறவுகளும் அவர்களை காப்பாற்ற போராடி கொண்டிருக்கும் எந்த உறவுகளை தூக்கி வீசுகிறோமோ அற்ப காரணத்திற்காக புறக்கணிக்கிறோமோ சண்டை போடுகிறோமோ அப்படிப்பட்ட நியாயமான உறவுகள் வந்து நிற்கும் அநியாயமா வரதட்சணை கல்யாணத்துக்கு கூப்பிட்டாரு அதனால உங்ககிட்ட கோச்சுக்கிறேன் இதெல்லாம் காரணமே கிடையாது தூக்கி வீசும் நியாயமான உறவுகள் அமானிதத்தை பேணிய அந்த அமானிதம் வளப்புறம் இடப்புறம் வந்து நிற்கும் அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள் ஏழாவது அத்தியாயம் அந்த ஐம்பத்தி ஏழாவது அத்தியாயத்தின் பன்னிரெண்டாவது வசனத்தை வாசித்து காட்டுகிறார்கள் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அவர்களுக்கு முன்னாலும் அவர்களுக்கு பின்னாலும் அல்லாஹு ஒளியை கொடுப்பான் புஷ்ராமல் இன்றைய தினம் உங்களுக்கான நற்செய்தி தான் என்று சொல்லப்படும் என்ன ஒளி அல்லாஹ்வுடைய தூதர் விளக்குகிறார்கள் எப்படி ஒரு வாகனம் பயணிக்க வேண்டுமானால் இருட்டு நேரத்தில் இரவு நேரத்தில் நடுநிசி நேரத்தில் பயணிக்க வேண்டுமானால் வாகனத்திற்கு எப்படி விளக்கு அவசியமோ வீட்டிற்கு விளக்கு அவசியமோ தெருவிற்கு விளக்கு அவசியமோ ஒரு மொபைல் போனை பார்க்கணும்னாலும் பிரைட்னஸ் இருக்கணும் பாலத்தை கடப்பதற்கு ஒளி அவசியம் லைட் ஹெட்லைட் வேணும் என்ன ஒளி நாம் உலகத்தில் என்ன அமல்கள் செய்தோமோ எந்த அமல்களில் ஈடுபட்டோமோ அந்த அமல்களை ஒளியாக அல்லாஹ் ஆக்குவான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் யார் யார் எப்படி அமல் செய்தார்களோ எவ்வாறு தொழுதார்களோ நோன்பு பிடித்தார்களோ தர்மம் கொடுத்தார்களோ அந்த அளவிற்கு ஒளியை அல்லாஹ் அதிகப்படுத்துவான் சில நபர்களுக்கு மலை அளவிற்கு அல்லாஹ் ஒளியை கொடுப்பான் சீக்கிரமா ஒரு தப்பு சிலருக்கு பேரிச்ச மரத்தின் அளவு ஒளியை அல்லாஹ் கொடுப்பான் அப்படியே ஒளி அவர்கள் செய்த அமலுக்கு தகுந்தார் ஒன்று குறைந்து கொண்டே வரும் சிலருக்கு விதை அளவிற்கு அல்லாஹ் கொடுப்பான் சொல்லிவிட அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் சிலருக்கு பெருவிரலின் விரலின் இந்த பெருவிரலின் அளவிற்கு அல்லா ஒளியைக் கொடுப்பான் பாலத்தை கடக்க வேண்டும் நல்லவர்கள் உலகத்தில் அமல் செய்தவர்கள் சிறப்பான முறையில் தொழுதவர்கள் நோன்பு பிடித்தவர்கள் தான தர்மங்கள் செய்தவர்கள் நியாயமாக நீதியாக நேர்மையாக நடந்தவர்கள் உண்மையை பேசியவர்கள் அல்லாவுடைய தூதர் சொன்னார்கள் இந்த பாலத்திலே கடந்து செல்வார்கள் எப்படி தெரியுமா அவர்களுக்கு வழங்கப்பட்ட ஒளியின் காரணத்தினால் கத்தர்ஃபத்தில் ஐன் கண் சுமிட்டுகிற நேரத்தில் பாலத்தை கடந்து செல்வார்கள் பாலத்தை ஒரு முனையிலிருந்து மறுமுனை வரைக்கும் எவ்வளவு நீளம் தெரியாது எவ்வளவு அகலம் தெரியாது எத்தனை கிலோமீட்டர் நீளம் தெரியாது மறுமையில் தெரியும் ஆனால் அப்படிப்பட்ட பாலத்தை கண்ணை மூடி திறக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் ஒரு வினாடி ஆகாது மைக்ரோ நேனோ இதில் குறிப்பிட்ட ஒரு சில குறிப்பிட்ட நேரமாகும் இந்த நேரத்தில் செல்வார் பிறகு அடுத்து மின்னல் வெட்டுகிற நேரத்தில் சிலர்கள் செல்வார்கள் மின்னல் வெட்டி மறைவது என்பது கண் சுமட்டுகிற நேரத்தை விட கொஞ்சம் அதிகமானது ஒரு ஒரு வினாடி இரண்டு வினாடி மின்னல் வெட்டுகிற நேரத்தை கணித்து விட முடியும் பிறகு கசாபு மேகம் பயணிக்கிறதல்லவா மேகம் அப்படியே நகர்ந்து செல்லும் மேகத்தின் வேகத்தை போன்று செல்வார் அறிவியல் பூர்வமாக அறிவிக்கிறார்கள் மேகம் பார்ப்பதற்கு மெதுவாக நகருவது ஒன்று தெரிந்தாலும் பல கிலோமீட்டர் வேகத்தில் அது செல்கிறது அடுத்தல்ல அவருட தூதர் சொன்னார்கள் மையமுர்ரு கயின் கிசாஸில் நட்சத்திரம் அதுவும் பயணிக்கும் ஓடும் நட்சத்திரம் ஓடுகிற வேகத்தில் செல்வார் ஒமினுஹும்மை யமுர்ரு கர்ரி காற்று வேகத்தில் செல்வார் ஓ மினுஹும்மை யமுர்ரு கஷத்தில் ஃபரஸ் வேகமாக ஓடுகிறே துள்ளி குதித்து பாய்ந்து ஓடுகிறே குதிரை வேகத்தில் செல்வார் ஓ மினுஹும்மை யமுர்ரு கஷத்தில் ரஹல் ஓடியே போவார் நடந்தே போவார் இரியாகச் சொன்னார்கள் இந்த பெருவிரலில் யாருக்கெல்லாம் ஒளி கொடுக்கப்படுகிறதோ அந்த ஒளி அணைந்து அணைந்து மங்களாகி போய் போவான் ஒளி மறையும் ஹெட்லை பயணிக்க முடியுமா இப்படி செல்பவனை ஒளி மறைகிற நேரத்தில் அந்த ஊசி அப்படியே ஒரு பிடிபிடித்து இழுக்குமாம் கால்களை பிடிப்பான் அந்த பாலத்தை கவி பிடிக்க முற்படுவான் பிறகு ஒளி ஆன் எழுந்து மேலே வர முற்படுவான் பிறகு ஒளி மறையும் பிறகு இப்படியே காப்பாற்றப்பட்டவரும் உண்டு பித்தட்டுகளை பிடித்து கொக்கிகள் இழுத்து நரகத்திலே வீழ்பவர்களும் உண்டு இப்படிப்பட்ட ஒரு பாலத்தை கடந்து சிலர் அப்படியே ஸ்வர்கத்திற்குள் செல்வார்கள் அடுத்து பாருங்கள் ஸ்வர்கத்திலே நுழைந்ததற்கு பிறகு அல்லாஹு வாசிகளிடத்திலே வருகிறான் இதா அகலு ஜன்னா அல் ஜன்னா நுழைந்ததற்கு பிறகு அல்லாஹ் வருகிறான் சொர்க்கத்திலே யாரால் நுழைய முடியும் நன்றாக அமல் செய்தால் பாலத்தை கடப்பதற்கு நாம் முயற்சி செய்தால் அந்த இந்த உலகத்திலே செய்தால் மட்டும்தான் நுழைய முடியும் அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள் பள்ளிவாசல் என்பது ஒவ்வொரு இறையச்சவாதிகளின் தலம் யார் பள்ளிவாசலில் அதிக தொடர்பை ஏற்படுத்துகிறாரோ அல்லாஹ் அவர் மீது அமைதியை பொழிவான் பாலத்தை கடப்பதற்கு உதவுவான் இந்த மாதிரியான காரியங்களை செய்யணும் உறவுகளை முறிக்க கூடாது அமானிதங்களை பேண வேண்டும் நீதமாக நடக்க வேண்டும் பாலத்தை கடக்கணும்னா இந்த மாதிரியான காரியங்கள்ல உலகத்தில் ஈடுபடணும் லைட் ஒளி பிரகாசமாக இருக்க வேண்டும் பெருவரல் ஒளியை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது அது எப்போ ஆன் ஆகும் ஆஃப் ஆகும் தெரியாது அல்லாவுடைய தூதர் சொன்னார்கள் சொர்க்கவாசிகள் சொர்க்கத்தில் நுழைந்ததற்கு பிறகு அல்லாஹ் கேட்பான் துரிதுன செய்யா அசீதுக்கும் சொர்க்கவாசிகளே உங்களுக்கு எல்லாம் திருப்தியா உங்களுக்கு எதையேனும் நான் அதிகப்படுத்த வேண்டுமா ரொம்ப உணர்வு செய்தி சை முஸ்லிம்களை பார்க்கலாம் சொர்க்கவாசிகள் சொல்வார்கள் அலம் துபையில் உஜுஹனா இறைவா எங்கள் முகத்தை நீ வெண்மையாக்கவில்லையா அலம் துதஹில் நல் ஜன்னத்தை எங்களை சொர்க்கத்திலே நுழைய செய்யவில்லையா நரகத்திலிருந்து எங்களை காப்பாற்றவில்லையா இதுக்கு மேல என்ன இறைவா வேணும் அல்லாஹ் சொல்லுவான் இப்பொழுது நான் ஒன்றை அறிவிக்கப் போகிறேன் இனிமேல் சொர்க்கவாசிகளே உங்கள் மீது நான் கோபப்பட மாட்டேன் என் அருளை பொழிந்து விட்டேன் என் திருப்தியை பொழிந்து விட்டேன் சொல்லிவிட அல்லாஹ் சொல்லுவான் உங்களுக்கு நான் வழங்கிய விட ஒரு பிரம்மாண்டமான பேரருட்கொடையை சொல்லட்டுமா ஆர்வம் அதிகமாகும் அப்படியே வழியை உயர்த்தி கேட்டுக்கொண்டிருப்பார்கள் இவ்வளவு நேரம் உரையாடல் மட்டுமே நடக்கிறது அல்லாஹ் சொல்லுவான் உலகத்தில் எதற்காக சிரமப்பட்டீர்களோ கஷ்டப்பட்டீர்களோ அப்படிப்பட்ட கஷ்டத்தை நான் நிவர்த்தி செய்ய போகிறேன் என் முகத்தை உங்களுக்கு காட்டப் போகிறேன் இப்பொழுது அல்லாஹுவின் முகத்தை பார்க்க சொர்கவாசிகள் ஆர்வத்தோடு தலையை உயர்த்தி பார்த்து கொண்டிருப்பார்கள் ஆர்வத்தோடு நிற்பார்கள் ஃபை ஹிஜாப் அல்லாகு தனக்கு மத்தியிலே போற்றிருந்த அந்த திரையை விளக்குவான் சொர்கவாசிகள் அல்லாஹுவின் திருமுகத்தை பார்ப்பார்கள் ஆனந்த கண்ணீர் வடிப்பார்கள் சொல்லுவார்கள் அடுத்த வார்த்தையில் சுமா ஆழ்த்தும் செய்யா பார்த்ததற்கு நிகராக எங்களுக்கு வேறு எதுவுமே வேண்டாம் வேண்டாம் இறைவா இறைவா தூதர் மீண்டும் அந்த வசனத்தை ஓதி காட்டுகிறார்கள் நீங்கள் நன்மை செய்தால் கூலியை அல்லாஹ் வழங்குவான் இந்த கூலிதான் தான் அந்த ஸ்வர்க்கத்தை விட ஒசியாதா அதிகமானதை வழங்குவான் அந்த தான் அல்லாஹுவின் முகத்தை பார்க்கிற பாக்கியம் என்றார்கள் ஸ்வர்க்கம் வேண்டாம் என்று யாரேனும் சொல்ல இயலுமா ஸ்வர்க்கத்தில் உள்ள வசதிகள் வாய்ப்புகள் வேண்டாம் என்று சொல்ல இயலுமா இறைவனை பார்க்கிற மகத்தான பாக்கியம் என்பது நான் ஸ்வர்க்கத்தை பெறுவதை விட உச்சபட்ச கண்ணியத்தை எனக்கு பெற்று தரும் அல்லாகுவின் திருமுகம் திறந்து காட்டப்படுகிற பொழுது எவ்வளவு சிரமம் எவ்வளவு கஷ்டம் எவ்வளவு வேதனை எவ்வளவு சோதனை இவைகளை சகித்து கொண்ட நமக்கு அல்லாஹு தன் திருமுகத்தை காட்டுகிறான் முஸ்லிம்களே என்னுடைய லட்சியம் என்னுடைய வெறி என் இறைவனின் முகத்தை பார்க்க வேண்டும் என்பதில் இருக்க வேண்டும் முகத்தை பார்க்கணும்னா பாலத்தை கலக்கணும் பாலத்தை கிடைக்கணும்னா ஒளி அதிகமாகணும் ஒளி அதிகமாக வேண்டுமானால் அமல்கள் அதிகமாக வேண்டும் அஞ்சு நேரம் தொழ முடியல அல்லாஹ் எப்படி பார்க்க முடியும் அல்லாவுடைய தூதர் சொன்னார்கள் அல்லாஹுவை பார்ப்பதற்கு யார் ஆசைப்படுகிறாரோ கபுல துலு ஹைஷம்ஸ் ஓ குரூப் சூரியன் உதிப்பதற்கு முன்னால் உள்ள ஃபதிர் துழுகையும் சூரியன் மறைவதற்கு முன்னால் இருக்கிற அசர் தொழுகையும் தொழுது கொள்ளுங்கள் என்றார்கள் வஜ்ரு தொலை முடியல கடையை கரெக்டாக ஓப்பன் பண்ணிடுறோம் பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைகள அனுப்பிடுறோம் ஷாருப்பா எட்டு மணிக்கு ஆஃபீஸ் போயிடுறோம் கோட்டை விடுகிறோம் அல்லாஹவை பார்க்க ஆசை இல்லையா அல்லாஹவின் தூதரவர்கள் ஒவ்வொரு தொழிகையிலும் ஒரு அற்புதமான பிரார்த்தனையை கேட்டிருக்கிறார்கள் வாஸ் அலுக்க லத்ர தன் நவர் இலா வஜ்ஹிக் யால்லா உன் முகத்தை பார்க்கிற பாக்கியத்தை கூட யால்லா வஷவு க இலா லிகாயிக்

என்பதை ஆழமாக உள்ளத்தில் பதிய வைத்து ஒளியை அமலை அதிகப்படுத்துவதற்கான ஒரு முயற்சியில் ஈடுபடுவோமாக என்று கூறி முடித்துக் கொள்கிறேன்